முதலாவதாக நீங்க புறப்பட்டு போய் சீசராக்கணும், சீசராக்கணும். அவங்களுக்கு போய் சொல்லணும். சுவிசேஷத்தை சொல்லும் பொழுதுதான் அவன் ரட்சிப்பு அடைவான். சொல்லக்கூடியதான் உன் கடமை. ஊழியக்காரங்களுடைய கடமை மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு விசுவாசியின் கடமை. நீனும் சீசர் தான், நாங்களும் சீசர் தான், அவ்வளவுதான். நீ போய் சொல்லக்கூடிய கடமை உண்டு இயேசுவின் நாமத்தை குறித்து. உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரம் இல்லை. இது கடைசி காலம். உலகத்துல நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் பாருங்க. யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் காண்பீர்கள். பஞ்சம் உண்டாகும், கொள்ள நோய் உண்டாகும், எல்லாம் நிலநடுக்கம் உண்டாகும், நில அதிர்வு உண்டாகும். சொன்னது போல எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகையின் காலத்துக்குள் வந்திருக்கிறீர்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு ஜனம், எனக்கு பிரியமான ஜனங்களே, எச்சரிக்கையாக இருந்து அவருக்காக வாழ்ந்து அவருக்காக அநேகரை உள்ளே அவருக்காக கொண்டுட்டு வந்து பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரே ஒரு கதையை நான் சொல்லிட்டு இந்த இடத்துல முடிக்க விரும்புகிறேன். ஜான் என்ற ஒரு வாலிபன், ஜான் என்ற ஒரு வாலிப பையன் இருந்தான். அவன் அவன் ஃப்ரெண்டுகள் எல்லாரும் சந்தோஷமாக பைக்கில் சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டு பைக்கில் பயணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஜான் என்ற ஒரு பையனுக்கும் பையனும் கூடவே இருந்த இன்னொரு அவனுடைய வாலிப சகோதரரும் ஒரு பைக்கில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரே நேரத்தில் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கூட வந்த வாலிபன் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்காதவன், இயேசு கிறிஸ்துவை அறியாதவன் மரித்து போனான். இவனோ மருத்துவமனையில இருந்து அவன் வீட்டுக்கு வந்து சுகமாகி இருக்கும் பொழுது அந்த மரித்து போனவன் பரல் தேவனுடைய நியாயஸ்தானத்துக்கு சென்ற பொழுது அந்த இடத்துல உனக்கு என்ன ஆசை கடைசி என்று கேட்ட பொழுது ஒரே ஒரு ஆசை தான் அப்படின்னு சொன்னாராம். கடைசியா அவனுக்கு போகக்கூடிய இடம் நரகம் என்பதை அறிந்து கொண்டான். ஏனென்றால் அவன் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கவில்லை. அதனால இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததினால் அந்த வாலிப பையனுக்கு நரகம்தான் என்பதை அறிந்து கொண்டு, எனக்கு ஒரே ஒரு ஆசை, என் நண்பன் ஜானிடம் பேச வேண்டும். அவன் இயேசுவை ஆராதிக்கிறவன், அவன் இயேசுவை குறித்து நன்கு அறிந்தவன், அவனிடம் பேச மட்டும்தான் எனக்கு ஒரு ஆசை. அந்த பாதையை திறந்தது. உடனே அந்த இடத்துல இருந்தவர்கள், அந்த பரலோகத்தில் இருந்த தேவதூதர்கள் அனுமதி கொடுத்தார்கள். வேகமாக அந்த வந்து ஜான் என்ற வாலிபனிடம், நண்பா ஜான் எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது, யாரு யாரு எனக்கு சத்தம் கேட்குதே, என் குரலை தெரியலையா, நான் தான் உன் நண்பன் என்று சொன்னார். நான் தான் உன் கூட பைக்கில் செல்லும்போது விபத்தில் மரித்து போன உன் நண்பன். நீ அன்று இயேசு கிறிஸ்துவை பற்றி என்னிடம் சொல்லியிருந்தால் நானும் பரலோகம் போயிருப்பேனே.
ஒன்றாக ஜாலியாக பைக்கில் சுற்றினோம், ஒன்றாக எல்லாம் போகக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போனோம், சந்தோஷமாக இருந்தோம். பள்ளி படிப்பு ஒன்றாக படித்தோம், கல்லூரி படிப்பு ஒன்றாக படித்தோம், எல்லா இடங்களிலும் ஒன்றாக அலைந்தோமே, ஜாலியாக சந்தோஷமாக இருந்தேன். இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு டைம் நீ என்னிடம் சொல்லி இருந்தால் இன்று நானும் நரகம் போயிருக்க மாட்டேனே என்று சொன்னான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, உன் கூட இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இன்னும் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறார்கள். உன் கூட எத்தனையோ பேர் உட்கார்ந்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். உன் ஆபீஸ்ல எத்தனை பேர் இருந்து உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன் பள்ளிக்கூடத்துல எத்தனை பேர், உன் கல்லூரியில எத்தனை பேர் படித்துக் கொண்டு பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தடவை இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னது உண்டா? பாஸ்டரை பற்றி குறை சொல்லுகிறோம், அடுத்தவர்களை குறித்து அந்த இடத்துல குறை சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல உங்களுக்கு மனம் இல்லையா? ஒரு நாள் நியாய தீர்ப்பு நாள்ல போய் நிற்கக்கூடிய காலம் வரும். அப்பொழுது உன் நண்பர்கள் மற்றவர்கள் எல்லாரும் இயேசுவை அறியாதவர்கள் எல்லாம் நரகத்தில் இருக்கும் பொழுது அன்று அந்த ஆத்துமாவுக்கு நீ என்ன பதில் சொல்லுவா? யோசித்து ஒரு நல்ல தீர்மானம் எடுங்க. இனி காலம் சமீபமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எப்ப வேணாலும் இந்த பூமிக்கு வருவார். எல்லாரிடமும் போய் இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லி இந்த ஆலயத்துல அவங்கள சேருங்க. ஆமென். எனக்கு தேவன் கொடுத்திருக்கிற தருணத்தை பயன்படுத்து. இன்னைக்கு நீங்க மரித்தாலோ அல்லது உன் நண்பர்கள் மரித்தாலோ எங்க போவார்கள் என்பதை யோசித்து இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.